வணக்கம், Gnanammal யூடியூபர்ஸ் வந்து உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கதம்ப சாதம் ஆக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ
என்னென்ன
செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய், கொஞ்சோண்டு நெய், வீட்டில் இப்போ உருக்கின நெய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, இடித்த பூண்டு, அதேமாரி இடித்த இஞ்சி, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், 4 பச்சை மிளகாய், இப்போ வந்து சவுசவு, கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய், தக்காளி, தேவைக்கேற்ற உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மிளகாத்தூள். இப்போ வந்து காய் கொஞ்ச நேரம் சிம்பிள் வச்சு வேகட்டும். கொஞ்சோண்டு புதினாவும் மல்லியும். இந்த பாருங்க, இதில் 3/4 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன், பாஸ்மதி அரிசி. இதில் 1 டம்ளர் தண்ணி. இது வந்து ஊற வச்ச பாஸ்மதி அரிசி. உங்களுக்கு பழைய அரிசி காய்ச்சலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கொஞ்சோண்டு தண்ணி கூட ஊற்றிங்க, ஒரு 1/4 டம்ளர் கூட ஊற்றிங்க.
கொஞ்சோண்டு புதினாவும் மல்லியும் போட்டு இங்கே வந்து வெயிட் போட்டுறேன். ஒரு 3 விசிலு வந்து விசில் அடங்கிருச்சு. இப்போ குக்கரை திறக்கிறேன். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறேன். சூப்பராக வந்து போச்சு. இப்போ நான் எடுத்து இலையில பரிமாறுறேன். வெங்காய பச்சடி சூப்பராக இருக்குது, வாசமாகவும் இருக்குது. எல்லா காய்கறியும் போட்டதுனால வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.